அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி ஒன்பது. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த யோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமதின தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த யோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த யோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ அனுரக்த ஜோதிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.